வணக்கம். ஒரு குரங்கு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ரெண்டு குட்டி குரங்கு. அந்த ரெண்டு குட்டி குரங்கும் ரொம்ப சுட்டித்தனமாக இருக்கும். இந்த அம்மா குரங்கு இருக்கு இல்லையா, அது எப்போ பாரு கடைக்கு போனால் துணிப்பை எடுத்துகிட்டு போகாது. பிளாஸ்டிக் கவரில் தான் வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரும். இந்த அப்பா குரங்கு எவ்வளவோ சொல்லி பார்த்துருச்சு, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாத, அது வீட்டுக்கு நல்லதில்லை, நாட்டுக்கு நல்லதில்லைன்னு கேட்குறதே கிடையாது. இந்த குட்டி குரங்குங்களுக்கும் என்னன்னா, எப்போ பாரு அப்பா அட்வைஸ் பண்ணுறாரு, அப்பா இப்படிதான் அப்படின்னு சொல்லி அப்பா மேலே ஒரு சலிப்பு. இந்த அம்மா கவர் வாங்கிட்டு வராங்க இல்லையா, இதுங்களுக்கு ஒரே கொண்டாட்டம். ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா அந்த கவரெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக பக்கத்தில் இருக்கிற கரடி மாமா கிட்ட போக வேண்டியது. அந்த கரடி மாமா கிட்ட கவரை கொடுத்து அதில் பட்டம் செஞ்சு தர சொல்கிறது. அந்த பட்டத்தில் மாஞ்சா நூல் போட்டு பறக்க விட்டு வேடிக்கை பார்க்கறது. இந்த ரெண்டு குட்டி குரங்கு இருக்கு இல்லையா, என்னது ஃபர்ஸ்ட் போகுதா, ஒன்றுது ஃபர்ஸ்ட் போகுதா, இதுங்களுக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கிட்டே இருக்கிறது. அது சண்டே ஃபுல்லாக இதுதான் வேலை. அந்த கரடி மாமா இதுங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுனால ரொம்ப இவங்களுக்கு ஹாப்பியாக போச்சு. ஒரு நாளைக்கு என்னாச்சு, ரெண்டு குட்டி குரங்கும் பட்டம் விட்டுட்டு இருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு குரங்கோட பட்டம் நூல் அறுந்து போச்சு. அந்த அருந்த நூல் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டம் கீழே வந்து, அப்போது இன்னொரு கரடி ஃபேமிலி வந்துட்டு இருந்தது. அந்த கரடி ஃபேமிலி மேலே கழுத்தில் அந்த மாஞ்சா நூல் கயிறு வெட்டி ஓவர் ப்ளீட் ஆகி அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க. இதை பார்த்ததும் இந்த குட்டி குரங்கு ரெண்டுத்துக்கும் உடம்பெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு, அச்சிச்சோ அப்படின்னு. போலீஸ் வந்தது, ஆம்புலன்ஸ் வந்தது. அந்த கீழே விழுந்து கிடந்த கரடியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டலுக்கு. போலீஸ் வந்து இந்த ரெண்டு குட்டி குரங்கையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க பேரண்ட் எல்லாம் வர சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்ச நேரத்தில் எல்லாம் அப்படியே அழகிழா மாறிடுச்சு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதும் இந்த ரெண்டு குட்டி குரங்கும் ஒரே அழுக, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, இதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ண மாட்டோம், அப்பா இவ்வளோ எவ்வளவோ சொன்னாங்க பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு, ஆனால் அம்மா தொடர்ச்சியாக வா வாங்கிட்டு வந்ததுனால எங்களுக்கு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆயிடுச்சு, பட் இப்படிலாம் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு ரெண்டு குரங்கும் ஓன்னு அழுது. இப்போ அதை பெற்றதுக்காக அதோட அப்பா அம்மாவும் சேர்ந்து அழுகுறாங்க, இல்லை இல்லை என் குழந்தைங்கள அரெஸ்ட் பண்ணிடாதீங்க, விட்டுருங்க, இதுக்கு மேலே இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் சேர்ந்து இனிமேல் நான் பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ண மாட்டேன், அவர் சொன்ன மாதிரி நான் துணிப்பை எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா வீட்டில் பிளாஸ்டிக் கவர் இருந்திருக்காது, இதுங்க இந்த வேலையை செஞ்சுருக்காதுங்க, நானும் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு காரணமாயிட்டேன், நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கும்பலாக மன்னிப்பு கேட்டு, அந்த போலீஸ் கொஞ்சம் நல்லவராக இருந்ததுனாலையும் அந்த கரடி உயிரோட இருந்ததுனாலையும் மன்னிச்சு விட்டுட்டு அப்பாலஜி எழுதி வாங்கிட்டு இதுக்கு மேலே நெகிழி பை யூஸ் பண்ணக்கூடாது, பட்டம் பறக்க விடக்கூடாது, அதில் மாஞ்சா நூல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் எழுதி வாங்கிட்டு விட்டுட்டாங்க. இதை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. எதுக்காக இவங்க குரங்குன்னு சொன்னாங்க அப்படின்னு எனக்கு யோசிக்கணும்னு தோணுச்சு. நம்ம பல வருஷமா பார்க்குறோம், இந்த மாதிரி பட்டம் பறக்க விடக்கூடாது, அதில் மாஞ்சா நூல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க உயிரை அது எடுக்கிற அளவுக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம இன்சிடென்ட் எல்லாம் நிறைய பார்த்துட்டோம். ஆனாலும் ஒரு சில ஜென்மங்கள் அந்த ஜென்மத்தை தான் குரங்குன்னு சொன்னாங்களோன்னு எனக்கு தோணுச்சு. திருப்பியும் அதை செய்யறாங்க அப்படின்னும் பொழுது கொஞ்சம் நம்ம ஆறறிவு இல்லையோ, நம்ம அந்த பகுத்தறிவை யூஸ் பண்ணலையோ, அதனால தான் நம்ம அஞ்சறிவுல சேர்த்துட்டாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் கூட வந்தது. அதனால தயவு செஞ்சு யாருமே மாஞ்சா நூல் போட்டு பட்டம் பறக்க விடாதீங்க தயவு செய்து. இல்லை எங்கேயாவது யாராவது பறக்க விடுறத பார்த்தா கூட நமக்கு என்னன்னு கடந்து போகாம தயவு செஞ்சு அவங்கள கூப்பிட்டு யூஸ் பண்ணாத அப்படின்றத சொல்லுங்க. அட்லீஸ்ட் நம்ம நம்ம கொஞ்சம் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கலாம், நம்ம சொல்லலாம். அதனால எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய ஆபத்துகளை நம்மளால தவிர்க்க முடியும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.